வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள். மதுரையில் ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறும் இடத்தில் பாஜ மூத்த தலைவர் ஹெச் ராஜா பார்வையிட்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
கடந்த 5 நாட்களாக தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கிலே முருக பக்தர்கள் இங்கே கூடி முருகன் அருள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் சில முருகன் விரோத, ஹிந்து விரோத தீய சக்திகள் அதிகமாக குறைக்கின்றன. ஏன்னு சொன்னா, இங்க அறநிலைத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கணும்? முருகன் மாநாடு நடக்குது, முருக பக்தர்கள் மாநாடு, எல்லாரும் அங்க போங்கன்னு. ஏன்னா நீ யாருக்கு மந்திரி? ஹிந்து சமய அறநிலைத்துறைக்கு மந்திரி. ஆனா அவர் சொல்றாரு இது சங்கிகள் மாநாடா. நான் கேட்கிறேன், ஆமா நாங்கெல்லாம் சங்கிகள், நீங்கெல்லாம் மங்கிகள். அறிவு வேண்டாம். நான் கேட்கிறேன், நாங்க நடத்தின மாநாடு பழனியில, அதுதான் முருக பக்தர் மாநாடுன்னு சொல்றாரு. அதுல இறுதியாக பேசியது யார்? உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? இது ஆன்மீக மாநாடு அல்ல. என் வார்த்தையா இது? இல்ல, இதை சொன்னது உதயநிதி ஸ்டாலின். நீங்க நடத்தின மாநாடு ஆன்மீக மாநாடு அல்லனா அது என்ன மாநாடு? நாத்திக மாநாடு, திக மாநாடு, திமுக மாநாடு, ஹிந்து விரோதிகள் மாநாடு நீங்க நடத்தினது. இது 26 மே வரை தொடரும். அப்புறம் whole DMK ministry will be in jail. திமுகங்கிற கட்சி அழிஞ்சு போகும். ஏன்னா இது நம் பண்பாடு கலாச்சாரத்தின் எதிரிகள், கொள்ளையர்கள். அதனால இந்துக்கள் 9 மாசம் பொறுத்துக்குவோம். ஓட்டு போடும் பொழுது ஞாபகம் வச்சுப்போம். நான் எல்லா மத பழக்க வழக்கத்தையும் மதிக்கிறவன். ஏன்னா சாமி உண்டுன்னு சொல்லிட்டா எல்லா சாமியும் உண்டு தானே, அதை நம்புறவன் நான். ஆனா ரம்சான் கஞ்சி கடைசி சொட்டு குடிக்கிற வர நக்கி நக்கி குல்லா போட்டுண்டு தானே இருக்க. அப்ப முருகன் கோயிலில் வச்ச திருநீரை அழிப்பாங்களா? ஹிந்து விரோதி இல்லையா? இதை நான் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் நீ அழிச்சதுனால வருது. கடைசி சொட்டு கஞ்சி வர குல்லாவை அவுக்கிறியா, எடுக்கிறியா? அதனால சொல்றேன்னா, இந்த தீய சக்திகள் they got exposed themselves.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தருமபுரி, கோவை, ஊட்டியில் கனமழை பெய்து வருகிறது. இன்று காலை ஒகேனக்கல் காவிரியாற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 20,000 கன அடி அதிகரித்தது. இதனால் ஐந்தருவி, சினியருவி மற்றும் மெயின் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. பாதுகாப்பு நலன் கருதி இரண்டாவது நாளாக மாவட்ட நிர்வாகம் அருவியில் குளிக்க தடை விதித்தது. ஆர்ப்பரிக்கும் அருவியை ஏக்கத்துடன் பார்த்த டூரிஸ்டுகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். மெயின் அருவி அருகே போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
மதுரை ரிங் ரோடு அம்மா திடலில் இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நாளை நடைபெறுகிறது. இங்கு முருகனின் அறுபடை வீடு கண்காட்சியை நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பார்வையிட்டு வணங்கி வருகின்றனர். உலக யோகா தினத்தை முன்னிட்டு வேலம்மாள் மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சியில் பங்கேற்ற தமிழக கவர்னர் RN Ravi Muruga பக்தர்கள் மாநாடு திடலில் கண்காட்சியை பார்வையிட்டார்.
Supreme Lord, He is our identity. Lord Shiva is worshipped all over Bharat and all over Hindus all over the world. We say, Tennattude Sivane Potri, Ennatude Iraiva Potri. Shivan is all over. And we know Lord Murugan, Shivan child. He is our God, our Aradhya, our identity. I am very happy. I have been to all the temples, but to see all the six at one place, I thank Hindu Munnani and those who have organized it. Without this, we are nobody. It is above politics. It is about who we are. He is our cultural identity. He defines Bharat and Bharatiya. And I am very happy to come over here, have a darshan of all the six at one place. I would love to see these institutions turning into a permanent at one place.
Valparai அடுத்துள்ள பச்சைமலை எஸ்டேட் தெற்கு பிரிவைச் சேர்ந்தவர் மனோஜ் முண்டா, மோனிகா தேவி தம்பதி. ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த இவர்களது 5 வயது மகள் ரோஸ்லை குமாரி. தேயிலை எஸ்டேட்டில் தம்பதியினர் வேலை பார்க்கின்றனர். இங்குள்ள தொழிலாளர் குடியிருப்பு பகுதியில் வசிக்கின்றனர். நேற்று முன்தினம் மாலை சிறுமி வீட்டின் பின் பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்தார். தாயார் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்தார். அப்போது வீட்டின் பின் பகுதியில் பதுங்கியிருந்த சிறுத்தை தாய் கண்முன்னே சிறுமியை கவ்விக்கொண்டு காட்டுக்குள் ஓடியது. அதை பார்த்து தாய் கதறினார். இதை கண்ட அப்பகுதி தொழிலாளர்கள் கூச்சலிட்டனர். சிறுத்தை சென்ற பாதையில் சிறுமியை தேடி ஓடினர். அப்போது இருட்டாக இருந்ததால் குழந்தையை கண்டுபிடிக்க முடியவில்லை. சிறிது தூரத்தில் குழந்தையின் ஆடைகள் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் உடலை தேடும் பணியில் வனத்துறையினர் மற்றும் தொழிலாளர்கள் ஈடுபட்டனர். இரவு நேரம் என்பதால் சிறுமியின் உடலை கண்டுபிடிக்க முடியாமல் வனத்துறையினர் தவித்தனர்.
போலீஸ் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு போலீசாரும் வனத்துறையினரும் தேடினர். வனப்பகுதியில் சிறுமியை தேடிய நிலையில் நேற்று காலை சிறுமியின் உடல் மீட்கப்பட்டது. சிறுத்தை தின்றது போக எலும்பு கூடாக இருந்த உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பினர். ஆட்கொல்லி சிறுத்தையை கூண்டு வைத்து பிடித்து மாற்று இடத்தில் விட வேண்டுமென குடியிருப்போர் வலியுறுத்தினர். குடியிருப்பு பகுதிக்குள் ஆட்கொல்லி சிறுத்தை மீண்டும் வரும் என்ற அச்சத்தில் தொழிலாளர்கள் வீட்டுக்குள் முடங்கினர். வால்பாறையில் கடந்த ஆண்டு அக்டோபரில் இதேபோல் ஒரு சிறுமியை சிறுத்தை கவ்விச் சென்றது. தற்போது மீண்டும் அதுபோன்ற துயர சம்பவம் நடந்தேறியது. குழந்தையை சிறுத்தை கவ்விச் சென்று தின்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பிதர்காடு மற்றும் மானிவயல், சந்தகுன்னு, ஸ்கூல் மட்டம், கைவட்டா உள்ளிட்ட பகுதிகளில் யானைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. கடந்த வாரம் சந்தகுன்னு குடியிருப்பு பகுதிக்கு வந்த யானை ஜோய் என்பவரை தாக்கி கொன்றது. கிராம மக்கள் வேலைக்காக பல்வேறு இடங்களுக்கு சென்றுவிட்டு இரவு 7 மணிக்கு வீடுகளுக்கு திரும்பும் நேரத்தில் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் சாலைகளில் உலா வரும் யானைகளால் பல்வேறு வகையிலும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனால் தொழிலாளர்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் யானை அச்சத்துடனேயே வீடுகளுக்கு திரும்ப வேண்டிய நிலை உள்ளது. தொல்லை தரும் காட்டு யானைகளை துரத்த ஏற்கனவே முதுமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து ஜம்பு என்ற குமுக்கி வரவழைக்கப்பட்டது. ஒரு குமுக்கியால் காட்டு யானைகளை துரத்த முடியாத நிலையில் நேற்று கும்கி கிருஷ்ணாவும் அழைத்து வரப்பட்டது. இன்று காலை முதல் குடியிருப்புகளை ஒட்டியுள்ள வனத்தில் முகாமிட்டுள்ள காட்டு யானைகளை துரத்தும் பணியில் கும்கிகள் ஈடுபட்டுள்ளது. வனச்சரகர் ரவி, வனவர் சுதீர்குமார் தலைமையிலான வனக்குழுவினரும் கும்கிகள் உதவியுடன் காட்டு யானைகளை துரத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
உடுமலை அமராவதி அணை நீர் திட்டம் 90 அடி. அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் அணை நீர் மட்டம் 88 அடியை தொட்டது. அதைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்தில் பயிர்களை காப்பாற்றும் வகையில் அணையிலிருந்து வினாடிக்கு 1771 கன அடி நீர் திறக்கப்பட்டது. அணையிலிருந்து பிரதான கால்வாயின் புதிய பாசன பகுதிகள் பயன்பெறும் வகையில் இன்று முதல் வரும் ஜூலை 5ஆம் தேதி வரை 15 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசு உத்தரவிட்டுள்ளது. இதன்படி அமராவதி அணையின் பிரதான கால்வாய் மதகு வழியாக வினாடிக்கு 440 கன அடி வீதம் மொத்தம் 570.24 மில்லியன் கன அடிக்கு மிகாமல் தண்ணீர் திறக்கப்படும். இதனால் திருப்பூர் மாவட்டத்தில் 25,250 ஏக்கர் அமராவதி அணையின் புதிய பாசன நிலங்கள் பயன்பெறும். அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 1792 கன அடியாக உள்ளது.